SriSathyaSaiYugam channel நேயர்களுக்கு அதுக்கப்புறம் நிறைய பாம்புகள்லாம் ஊறுற மாதிரிலாம் தெரியுமா எல்லாருக்கும். பாபா இந்த மாதிரி வருது, எங்களுக்கு பயமாவே இருக்கு. இன்னி வரைக்கும் அந்த அனுப்பினது யாருங்கிறது தெரியல, ஏன் அனுப்பினாங்கிறதுக்கு எனக்கு ஆன்சரும் கிடைக்கல. அதை விட ஒரு பெரிய மிராக்கல் நடக்க முடியுமா? என்னோட கோரிக்கை எப்படி அவர் காதுல விழுந்தது? பாபாக்கு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நீ கண்டிப்பா வரலாம். நான் சொன்னேன், அதெல்லாம் இல்ல பாபாவெல்லாம் அதெல்லாம் சும்மா நீங்களாம் ஏமாந்து போறேன். எப்படி எப்படின்னு என் மனசு கடந்து அலைப்பாஞ்சுட்டே இருக்கு. உன்ன மாதிரி நீ அவநம்பிக்கையோட நீ பிடிக்காம வந்ததுனால எனக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காத போயிடுத்து, உன்னோட நான் வந்திருக்கவே கூடாது அப்படின்னு என்னை ரொம்ப கோச்சுண்டா. சத்ய சாய் பாபாவோட புரோட்டோகால் வந்து தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்கிறது தான் அப்படின்னு. அதுல அபூர்வ குணநாமம்னு வரும். என் பேரனுக்கே அந்த பாபா வந்திருக்கிற போது அந்த பாட்டு பாடினதுனால என் பேரனுக்கே அபூர்வான்னு நான் பேர் வச்சுட்டேன். இப்போ சொன்னார், நன்னா நடக்கும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணினார். எந்த இடத்துல டிராமா நடந்தாலும் பாபா அந்த இடத்துல சைட்ல நின்று பாப்பேன்னு சொல்றார் உங்களோட டிராமாவை. கண்ணுல இருந்து தண்ணி தார தாரையா கொட்டுறது. நிஜமா ஏன் இப்படி கொட்டித்துங்கிறது எனக்கு இன்னி வரைக்கும் தெரியல. கொட்டுறது தண்ணி.